ரஷ்யா உக்ரைன் போர் தீவிரமடைந்துள்ள நிலையில் பல்வேறு அரசியல் பிரச்சினைகளுக்கு மத்தியில் ரஷ்யாவில் அதிபர் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தொடங்கி விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. கிழக்கு ஐரோப்பிய நாடான உக்ரைன் நேட்டோ கூட்டமைப்பில் இணைய முடிவு செய்தது. இதனால் ஆத்திரம் அடைந்த ரஷ்யா கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் உக்ரைன் மீது போர் தொடுத்தது. உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்ததால் அதன் மீது அமெரிக்கா, இங்கிலாந்து உள்ளிட்ட நாடுகள் பல்வேறு தடைகளை விதித்துள்ளது. இந்த போரினால் இரு நாடுகளும் பல்வேறு இழப்புகளை சந்தித்து வருகின்றன. எனினும் இரு நாடுகளும் தற்போது போரை தீவிரப்படுத்தியுள்ளது. இந்நிலையில் ரஷ்ய அதிபர் தேர்தல் இன்று தொடங்கியுள்ளது. காலை எட்டு மணிக்கு தொடங்கி விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. வாக்காளர்களின் வசதிக்காக தொன்னூற்று நான்காயிரம் வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. மார்ச் பதினேழு அன்று இரவு ஒன்பது மணிக்கு வாக்குப்பதிவு முடிவடையும் என்று கூறப்படுகிறது. இந்த தேர்தலில் ரஷ்யாவின் தற்போது அதிபர் விளாடிமிர் புட்டின், விளாடிஸ்கை தவன்கோ, லியோனிட் ஸ்லுட்ஸ்கே, நிக்கோலாய் கரெட்னோவ் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். முன்னதாக ரஷ்ய அதிபர் தேர்தலுக்காக வெளிநாடுகளில் வாக்குப்பதிவு நடந்தது. இதில் நாற்பதாயிரம் பேர் வாக்களித்துள்ளனர். இந்த தேர்தலில் ஐந்தாவது முறையாக அதிபர் விளாடிமிர் புட்டின் வெற்றி பெற்று பதவியேற்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.